அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மீடியாவுக்கு வந்து தொடர்ச்சியாக கண்டென்ட் கொடுக்கறதுல கொஞ்சம் கூட சளைக்காத ஒரு கட்சினா அது பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் அதனுடைய நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாஸ் அவர்கள். நம்ம அவங்களுடைய அந்த கட்சியில் நடக்கிற கூத்துக்களை அல்லது அங்கே நடக்கிற அந்த கலாட்டாக்களை வந்து தொடர்ச்சியாக நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். அந்த அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கும், அதாவது ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையிலான மோதல் வெடித்த காலத்திலிருந்து நம்ம இதை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து லேட்டஸ்ட் என்னன்னா, தைலாபுரம் தோட்டத்தை Dr Ramadass வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டியிருக்காரு. அந்த கூட்டத்துக்கு பாதிக்கும் மேலே மாவட்ட செயலாளர் வரவே இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, சில தினங்களுக்கு முன்பு Dr Ramadass அதிரடியாக அறிவிச்சிருந்தாரு, இந்த கட்சிக்கு நிறுவனர் நான் தான், தலைவரும் நான் தான், நான் சொல்றவன் தான் அடுத்து தலைவர், அது வரைக்கும் நான் எடுத்தது தான் முடிவு, நான் சொல்றது தான் சட்டம், நான் சொல்றது தான் அத்தனை பேர் கேட்கணும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக அவரே ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு சொல்லிட்டாரு. இது அன்புமணி ராமதாஸுக்கு வந்து பயங்கர கடுப்பு. எப்படி அதை இது பண்ணுறதுன்னு தெரியல. ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு அவர் சொல்றாரு, பொதுக்குழுவில் என்னதான் தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க, அதனால திரும்ப பொதுக்குழு கூடி என்னை நீக்கினா மட்டும்தான் நான் தலைவர் பதவியை விட்டு போவேன், அது வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அந்த மோதல் அப்படியே இருந்துக்கிட்டே இருந்தது. இடையில வந்து அவங்க ஒரு நாள் கூத்து ஒன்று நடத்துனாங்க. சித்திரையில் முழு நிலவுன்ட்டு மாமல்லபுரம் பக்கத்தில் திருவிடைந்தையில் ஒரு நாள் கூத்து ஒன்று அரங்கேற்றினாங்க. ஒரு ஏகப்பட்ட இளைஞர்கள் மக்கள் அது வந்து வன்னியர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஜாதி வெறியை அப்பட்டமாக வந்து அவங்க அதில் தெளிச்சாங்க. அந்த கூட்டத்திலையும் கூட வந்து ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்குமான வெளிப்படையான மோதலை வந்து பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக டாக்டர் ராமதாஸோட பேச்சில் வந்து அவ்வளவு காரசாரமாக தொண்டர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதா அவர் வந்து பேசினாலும் கூட மைண்ட் வாய்ஸை சத்தமாக பேசிட்டாருங்கிற மாதிரி தன்னுடைய மகன் மீது அவருக்கு எந்த அளவுக்கு வெறுப்பு இருக்கு, எவ்வளவு தூரம் அவருடைய நடவடிக்கைகள் அவருக்கு உகந்ததா இல்லை அப்படிங்கிறத எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் போல்டா வந்து ராமதாசன் பேசிட்டார். அதை கேட்டுக்கிட்டு அன்புமணி மேடையில் அமர்ந்திருந்த விதம் இருக்க, அதெல்லாம் வந்து உண்மையில ஒரு ஜென் நிலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது தன்னை தான் திட்டுறாரு அப்பா அப்படின்னு அவருக்கு தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டு வந்து எதுவும் ரியாக்ட் பண்ண முடியல, சிரிப்பை தவிர ஒன்றையும் காட்ட முடியல. அந்த சிரிப்பு இருக்க, சமாளிப்பு சிரிப்புன்னு சொல்றோம், அந்த சிரிப்போட எக்ஸாக்ட் வடிவத்தை வந்து நீங்க அந்த மேடையில தான் பார்த்துருப்பீங்க. அதனால தான் அது ஜென் நிலை அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த சித்திரை முழுநிலவு கூத்து முடிஞ்சுதான் Dr Ramadass வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தை தன்னுடைய தைலாபுரம் தோட்டத்தில் வந்து கூட்டியிருக்கார். இப்போ அங்கே GK மணி உள்ளிட்ட தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க. ஆனால் மொத்தம் 108 பேர் மாவட்ட செயலாளர்கள் அந்த கட்சியில. அந்த 108 பேர்ல 50 பேர் தான் வந்திருக்காங்க, மீதி 58 பேர் வரவே இல்லை. அதை விட முக்கியம் என்னன்னா, Anbumani Ramadass அந்த கூட்டத்துக்கு வரல.
இப்ப இந்த சித்திரை மாநாடு நடந்துச்சு, அந்த மாநாட்டுக்கு தலைவர் யாரு? இதே அன்புமணி தான். அதை கூட வந்து Dr Ramadass தான் சொன்னார். ஆனா அவருக்கு இப்ப வரைக்கும் அந்த தலைவர் பதவியை வந்து அவர் தரல. தலைவரை நான் தான்ப்பா இருப்பேன், நீ நான் சொல்றதை வந்து செய், நீ செயல் தலைவர், அவ்வளவுதான். அதனால இப்ப வரைக்கும் நீ செயல் தலைவர் தான் அப்படின்ட்டு அந்த மாநாடு வரைக்கும் அவர் அப்படியே வச்சுட்டார். இப்ப இந்த கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க, இந்த கூட்டத்துக்கு அவர் வரவே இல்லை. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சியோட வெர்டிகல் ஸ்பிளிட்னு சொல்றாங்கல்ல, அது செங்குத்து பிளவு. அந்த செங்குத்து பிளவு நாள் வந்து மெல்ல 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 நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பார்வையாளர்கள் கருத்து. அந்த செங்குத்து பிளவு நடக்குமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது நடக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். அரசியல் பார்வையாளர்கள் வந்து பாதிக்கு பாதி பேர் வரல, இவங்கெல்லாம் அன்புமணி சப்போர்ட்டர்ஸ். அன்புமணிக்கு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இன்னும் எவ்வளவு காலம் பெருசு சொல்லும் சொல்லிட்டு போட்டோம், போன பிறகு மீதியை பார்த்துக்கலாம், அந்த மனநிலையில Anbumani Ramadass இருக்கார். இது வந்து ஏதோ நான் தவறாக சொல்லலை, அவரோட மைண்ட் செட் என்னவோ அதை சொல்றேன், நல்லா தெரிஞ்சதுனால அந்த மைண்ட் செட்ல அவர் இருக்கிறதுனால இதையே வந்து தன்னுடைய ஆதரவுகிட்டே அவர் சொல்லி வச்சிருக்காரு. சரி, அவர் பேசுறதே பேசிட்டு போட்டோம், நீ எதுவும் கண்டுக்காதீங்க, போய் கூட்டத்திலாம் கலந்துக்காதீங்க, நானும் போல, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், நம்ம எல்லாம் கூடி ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இந்த மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு முன்னையே எல்லாருக்கும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு. அதனால அவங்க எல்லாம் வரல. இப்போ பாதி பேர் மட்டும்தான் வந்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து ராமதாஸோட முழக்கம் என்னன்னா, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் வைக்கிறவன் தான் இந்த கட்சியோட நிர்வாகி, நான் தூக்கி வீசினா வீசினது தான். இந்த ரேஞ்சிலேயே வந்து அவரு பேசிக்கிட்டு இருக்காரு. இதுலயும் கூட வந்து அவரு அன்புமணியை தலைவர்னு சொல்லல, இந்த கட்சியோட செயல் தலைவர் Anbumani Ramadass. அவர் என்னமோ வரல, பாவம் அந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டு பணிகளில் பார்த்ததுல டயர்டாகி போயிருப்பார் போல இது, அதனால களைப்பா ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதனாலதான் வரலன்னு சொல்லிட்டு குத்தலா இந்த மேடையில் வந்து அவர் பேசுனதை பார்க்க முடிஞ்சுது. ராமதாஸ் பொறுத்த வரைக்கும் வந்து அதிலெல்லாம் வந்து அவர் குறைய வைக்க மாட்டார். அது யாராக இருந்தாலும் வந்து நக்கல் அடிக்கிறதுல வந்து அவர் ரொம்ப இயல்பாகவே வந்து அதை பண்ணிடுவார். அதை இந்த இதில் பார்க்க முடிஞ்சுது. பாட்டாளி மக்கள் கட்சி எதுக்கு முயற்சி பண்றாங்க, எதை நிரூபிப்பதற்காக இதை அவங்க பண்றாங்க, அப்பாவும் மகனா, இது நாடகமா உண்மையான சண்டையா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு அரசியல் பார்வைகள் மத்தியில். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா, ராமதாஸ் வந்து உண்மையாவே வந்து ஒரு கோபத்தில் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது எதனாலன்னு சொன்னா, அன்புமணியினுடைய செயலற்ற திறனற்ற அந்த நிர்வாகம். அன்புமணி வந்து எல்லோருமே சொல்லிட்டாங்க, இதை நான் புதுசாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவர் ஒரு நிர்வாகியா வந்து பாமகவில் ஜெயிச்சிருக்காரா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். அவர் பெருசா ஒன்றும் அதில் சாதிக்கல. ஏன்னா அவர் இளைஞர், இவ்வளோ பெரிய மத்திய பதவியில் இருந்தார், இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், உண்மையாகவே பண்ணணும்னு களமிறங்கி பல அதிரடிகளை செஞ்சிருந்தா வந்து இந்த கூட்டம் இன்னும் பெருகி இருக்கும், அவருக்கான ஆதரவு கூடியிருக்கும். ஏன் சொல்லப்போனால் வந்து இந்த சாதி அப்படிங்கிற அந்த சாதி வெறியை வந்து முடிஞ்ச வரைக்கும் தனிச்சுட்டு எல்லோருக்குமான ஒரு தலைவராக தன்னை முன்னிறுத்திக்க வேண்டிய இந்த அன்புமணி மேலும் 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 ஜாதி வெறியை தூண்டிக்கிட்டு இந்த கட்சியை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பலவீனப்படுத்திக்கிட்டு தான் இருக்கார்.
அதே போல தேர்தல் நேரங்களில் Anbumani Ramadass தன்னிச்சையாக எடுத்த முடிவுகள் எதுவுமே வந்து அவங்களுக்கு பலன் தரல. இதுதான் அந்த கட்சியில இருக்கிற முக்கியமான பிரச்சனை. இதை சரி பண்ணுங்கிறது தான் டாக்டர் ராமதாஸுடைய நோக்கமா இருக்கு. அதற்கு முதல்ல நம்ம கிள்ள வேண்டியது யாருன்னா நம்ம சொந்த பையனைத்தான், இவனை முதல்ல தட்டி வைக்கணும் அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டு இந்த அதிரடியில தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் எந்த கூட்டணியில நம்ம இடம்பெற போகிறோம் அப்படிங்கிறதுல வந்து அவங்க அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டை தொடர்வது தான் இந்த மோதலுக்கு காரணம், இந்த பிளவுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா அவங்க ஏற்கனவே அதாவது அதிமுக கிட்ட துண்டு போட்டு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க எப்போ கடந்த தேர்தல் அப்பவே. இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட போனா நமக்கு ஒண்ணுமே மிஞ்சாது, கோவணத்தை கூட உருவிட்டு தான் அனுப்புவாங்க அப்படிங்கிறது ராமதாஸுக்கு புரியுது. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணின்னு ஆயிடுச்சு. இந்த கூட்டணி மக்கள் கிட்ட போனா என்ன செருப்படி வாங்குன்றது அவங்களுக்கு புரியுது. இவங்க கூட போய் மீண்டும் நம்ம தோல்வியை சந்திக்கணும், சட்டமன்றத்துல ஒரு இடம் கூட கிடைக்காத ஒரு நிலை வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி ராமதாஸுக்கு இருக்கு. அதனால எப்படியாவது வந்து அவர் திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு தான் அவர் அதிகப்படியாக விரும்புறார். வெளிப்படையாக அதை சொல்லியே தவிர அதிகபட்சமா வந்து அவர் இந்த கூட்டணிக்கு போனா 20 சீட் கிடைச்சா கூட நம்ம 20க்கு 18வது ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து அவர் நம்புறார். பட் அது கிடைக்குமா? இங்க வந்து Thirumavalavan இருக்காரு, Thirumavalavan இருந்தா அந்த கூட்டணிக்குள்ள அவரால் வர முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிக்குது. ஆனா அவங்க மனநிலை என்னங்கிறதுக்காக சொல்றேன். ஆனா அந்த பக்கம் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவரு பாஜக ஒன்றிய பாஜகவுடைய நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்காரு. அவர் மீது வந்து மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. 7000 கோடி ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. அது வழக்காகவும் வேற நிக்குது, இடியில வழக்கா நிக்குது. அது எப்ப வேணா அவரை தூக்கி உள்ள கரைக்க முடியும். ஒருவேளை அவங்க இப்போ வரல, கூட்டணிக்கு வரலன்னா இந்த அஸ்திரத்தை அவங்க பயன்படுத்தாங்க பாஜக. அதனால அவர் வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகலாம், கிடைக்கிறது கிடைக்கிட்டோம், அது இல்லாம மேற்கொண்டு நமக்கு முக்கியமான ஒரு தொகையும் கிடைக்கும், அதனால வந்து அதுக்கு போகலாம் அப்படிங்கிறது Anbumani Ramadass உடைய கருத்தா இருக்கு. இந்த இரண்டு கருத்து மோதல் தான் இப்படி விதவிதமான மாநாடுகள், கூட்டங்கள் அல்லது இந்த சித்திரை மொழில கூத்துக்கள் இதெல்லாம் வந்து வெவ்வேறு விதத்துல வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது விரைவில் வந்து வெளிப்படையாவே வந்து வெளிப்படையாக தெரியுது. ஒருத்தரை ஒருத்தர் வந்து வெளிப்படையாவே குற்றம் சாட்டி பேசுற அளவுக்கு கூட இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.